உங்கள் வீட்டில் இருக்கிற மல்லிகை செடி இதே போல் தாறுமாறாக பூக்கணுமா? நான் சொல்லக்கூடிய இந்த இயற்கை உரத்தை கொடுத்து பாருங்கள், நீங்களே நம்ப மாட்டீங்க, தாறுமாறாக பூத்துக்குலுங்கும். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இதுக்கப்புறம் மல்லிகைப்பூ சீசன் தாங்க. வெயிலில் ஏகப்பட்ட பூக்கள் பூக்கும். அப்போது நம்ம மல்லிகை செடியை கொஞ்சம் கவனித்தா போதும், நிறைய பூக்கள் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு ஒரு இயற்கை உரம் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த உரத்தை காசு கொடுத்து நீங்கள் எங்கேயுமே வாங்க தேவையில்ல, அதுவும் இதுக்காக செலவு பண்ண தேவையில்ல. தேவையில்லைன்னு தூக்கி போடுற ஒரு மூணு பொருள், அந்த பொருள்லேருந்து தான் இப்போ நம்ம தயாரிக்க போகிறோம். சரி, அந்த உரத்தை எப்படி தயாரித்து கொடுக்கலான்றதை பார்த்துடலாமா? முதல் பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, தலையில் நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பூ தான். தலையில் வைக்கிறது, சாமிக்கு வைக்கிற பூ, இந்த எல்லா பூவையுமே நம்ம தூக்கி கீழே போட்டுருவோம் இல்லைங்களா? இனிமேல் கீழே போடாதீங்க. அதில் தான் நிறைய மினரல்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு செடியை வளர்றதுக்குண்டான சக்தியை வந்து கொடுக்குது. இந்த பூவை எல்லாத்தையுமே நல்லா வெயிலில் காய வச்சுக்கிங்க, சருகாக காயிற மாதிரி வச்சுக்கிங்க. அடுத்த பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய தோல். இந்த பூண்டு தோலை நம்ம செடிக்கு போடுவோம், தண்ணியில் ஊற வச்சு நம்ம கொடுப்போம். இப்போ நம்ம ஸ்பெஷலாக எடுக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோல். இந்த மூன்று வகையான பொருள் தான் நமக்கு தேவை. இது மூணுத்தையுமே கண்டிப்பாக நம்ம கீழே தான் தூக்கி போடுவோம். அதை தான் இப்போ வச்சு மல்லிகை பூச்செடியை நிறைய பூக்கள் வந்து பூக்க வைக்க போகிறோம். இந்த மூணு பொருளுமே நமக்கு வந்துட்டு நல்லா காய வைக்கணுங்க. ஈரப்பதம் இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பூண்டு தோல், வெங்காயத்தோல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஈரமாக இருக்கிறத எடுத்துக்காதீங்க, அது வந்து ஃபங்கஸ் வந்துட்டு உருவாக்கிடும். நல்லா வெயிலில் காய வச்சுட்டு இப்போ இது எல்லாத்தையுமே தனித்தனியாக நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ முதல்ல பூக்கள், காய்ந்த பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சா இதே போல் தூள் மாதிரி நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் ஈரமாக இருந்ததுன்னா சரியாக அரைக்க முடியாது. அதனால தான் நான் நல்லா காய வைக்க சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ இதை வந்துட்டு நம்ம தூளாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம வெங்காயத்தூள். இந்த வெங்காயத்தூளையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கலாம். அரைச்சோம் அப்படின்னாக்கா நல்ல பவுடர் மாதிரி வந்துடும், இதே போல் தான் வரும். ஓகே, இதையும் நம்ம அரைச்சி ஒரு தனி டப்பாவில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பூண்டு தோல். இந்த பூண்டு தோல் இருக்குது பார்த்திங்களா, இதையும் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுவும் நல்ல தூளாகிடும் நமக்கு. இதை ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை மூணுத்தையுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு பெரிய டப்பாவில் வச்சு நம்ம கலந்துக்கணும். இதோடைய ரேஷியோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக நம்ம எடுத்துக்கலாம். பூண்டுத்தோல், வெங்காயத்தோல், அந்த காய்ந்த பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே ஈக்குவலாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதனால் பயப்பட தேவையில்ல.
இது எல்லாத்தையுமே கலந்துட்டு இதை தான் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மல்லிகை செடிக்கு கொடுக்க போகிறோம். இது மல்லிகை செடிக்கு மட்டும் கிடையாது, எல்லா பூச்செடி காய்கறி செடி எல்லாத்துக்குமே நம்ம வந்து கொடுக்கலாங்க. இதை நம்ம வாரம் ஒரு முறை கொடுக்கறதுனால நீங்களே நம்ப மாட்டீங்க, உங்கள் மல்லிகை செடி பூக்காத மல்லிகை செடி கூட தாறுமாறாக பூத்து குலுங்கும். இந்த காய்ந்த பூக்கள் இருக்குது பார்த்திங்களா, அதில் நிறைய மினரல்ஸ் இருக்குது, நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போது இது என்ன பண்ணுனாக்கா, செடி வளராமல் இருந்ததுன்னா நிறைய துளிர் வைக்க யூஸ் ஆகும். அடுத்தது இந்த பூண்டு தோல் இருக்குது பார்த்திங்களா, இதில் நிறைய பொட்டாசியம் நிறைய பாஸ்பரஸ் இருக்குது. இது பெரிய பெரிய பூக்கள் நிறைய பூக்களை பூக்க வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது வெங்காயத்தோலில் மெக்னீசியம் கண்டென்ட் இருக்குது. இதுவும் நிறைய பூக்களை பூக்க வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. இதை நம்ம மண்ணில் நல்லா கிளறி விட்டுட்டு இந்த பவுடரை ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி தண்ணீர் ஊற்றி ஒரு வாரம் ஒரு முறை நம்ம இதே போல் செஞ்சுட்டு வந்தோம்னாக்கா உங்கள் மல்லிகை செடி பூக்காமல் அமைதியாக இருந்தாலும் அது நிறைய துளிர் வந்து நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த உரம் வந்து வெறும் மல்லிகை செடிக்கு மட்டும்தான் கொடுக்கணும்லாம் கிடையாது. எல்லா வகையான பூச்செடிகளுக்கும் கொடுக்கலாம், எல்லா வகையான காய்கறி செடிகளுக்கும் கொடுக்கலாம். ஏன் அப்படின்னாக்கா இதில் வந்து சரிவிகிதமான சத்துக்கள் இருக்குது. துளிர் நிறைய வர்றதுக்கு யூஸ் ஆகுது. அடுத்தது மொட்டுக்களும் நிறைய வர்றது, பூக்களும் பெருசு பெருசாக பூக்கிறதுக்கும் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கும் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இனிமேல் உங்கள் தலையில் வைக்கிற பூவை கீழே தூக்கி போடாதீங்க. அதை நல்லா காய வச்சு அரைச்சி நான் சொன்ன மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களே நம்ப மாட்டீங்க, பூக்காத மல்லிகை செடியும் பூத்து குலுங்கும். இந்த உரத்தை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது ரிசல்ட் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.